ஏய், நான் கட்டதொரு மூட்டை போட்டி வாரா. ஏய், யாருங்க? வாடா இங்கே. ஏய், நான் சிங்கப்புலி வேட்டையாடி மாடு கட்டி அங்க என்ன பண்ற?
ஓகே ஓகே ப்ரோ.
ஏய், வாடா இங்கே.
வரண்டா.
நான் சிறிதொரு மூட்டை போட்டி வாரா. அங்கடா போங்க, எங்கடா போங்க? என்ன சொல்ற? ஏய், என்ன என்ன? ஓய், நீ கதிரை வேட்டையாளன்.
அடிக்கிறான கல்லு எடுத்துட மாட்டீங்களா?
என்ன பேர் வந்து ராஜு லாலா. ஏய், வாடா இங்கே. ஓஹோ, எங்கடா ஓடுற?
நான் ஓடலைங்க, நான் ஓட மாட்டேன்.
எங்க ஓடுற? ஆ!
ஏய், சாமி சாமி கும்பிடு, சாத்தாவே கும்பிடு, மேல ஒரு கும்பிடு, உனக்கு கீழே ஒரு கும்பிடு,
ப்ளீஸ், இனிமே தான் ஹைலைட்டே இருக்குது. இன்னும் ஒரு அரை மணி நேரம் முழிச்சிருங்க.
அப்படி
சாமி சாமி கும்பிடு, சாத்தாவே கும்பிடு, உன் கைக்கு ஒரு கும்பிடு, உன் காலுக்கு ஒரு கும்பிடு, உன் மண்டைக்கு ஒரு கும்பிடு, உனக்கு ஒரு கும்பிடு
அப்படி
அதுக்கு மேல கும்பிடு கோமாளி.
நானே பிள்ளை நினைக்கிறேன், பிள்ளை கும்பிடு வர்றேன். வட்டா
கும்பிடு.
வட்டா வட்டா,
அட எங்கடா வச்சாங்க? கேசிர் தாண்டா வச்சாங்கம்மா.
இங்க வாடா. ஏண்டா வடை வைக்கல?
வடை வைக்கல, என்னை ஏமாத்தி விட்டாங்க.
உனக்கு வைக்கலையா? எனக்கு பச்சி வச்சாங்க.
உனக்கு பொச்சு வச்சாங்க, எனக்கு கேசிர் தான் வச்சாங்க.
பச்சி எப்படி இருக்குது?
வலிக்குது, வலிக்குதி.
அப்படின்னா வேணாம், வலிக்குதுன்னு அடிக்க கூடாது.
நல்ல பையன் எனக்கு வலிக்குது.
போகட்டும்.
வாங்க,
எங்கடா சொல்ற?
அவங்க இருக்கிற வரைக்கும் தான் நீ அடிப்ப.
வீண் வார்த்தைகள் போகட்டும்.
குண்டு
உன்னால உன்னால ஒன்றரை மணி நேரம் வேஸ்ட்.
என்னாலையா என்னாலையா
என்ன வாயில் விட்டு ஏத்து விடுவாமா?
கொலையில விடு.
குமி
அதுலயும் அதுக்கு தான் ஜெல்ல எடுத்துக்கிட்டு ஏப்படம் பார்க்காதங்கிறது.
பட்டுன்னு இது பட்டுன்னு சொல்லிட்டாரு, வேற சொல்லிட்டாரு. போகட்டும்,
போங்க
வீண் வார்த்தை போகட்டும்.
போகட்டும்.
அன்பா, அப்படி இருந்தாலும் என்னுடைய பெயர் என்ன?
அதை சொல்லு.
வீரமடா.
அதுக்கே குத்துற
இப்படி விடுற கத்தி இப்படி விட்டேன் அந்தான போயிரும். எட்டாவது வனத்தை வாழ்ந்து வரக்கூடிய, எட்டாவது வனத்திலே வாழ்ந்து வரக்கூடிய என் பெயர் தான் கண்டு பெருணர் அச்சுதன்.
வந்து வரக்கூடிய அஞ்சு அஞ்சு மணிக்கு போதும்.
ஏன்டா இப்ப அடிப்பேன், இப்ப அடிப்பேன், கண்டுபிடிச்சு விடு. அன்பா, அப்படி இருந்தாலும் எட்டாவது வனத்தில் வாழ்ந்து வந்தாலும் எனக்கு ஒரு திருமணம் ஆகிவிட்டது.
பொண்ணை எந்த மோன கூதிக்கு பொண்ணு கொடுத்தா உனக்கு?
என் மனைவிதான்,
பைத்தியக்கார புண்டை கூட உன்னை பார்த்துட்டு பொண்ணு கொடுக்க மாட்டான்.
என் மனைவி எப்பேற்பட்ட பத்திரமாத்த தங்கமடா, பழுது விடா தங்கம்.
எப்பேற்பட்டவ பழுதுபடா தங்கம்.
இங்க பாரு, உன் பொண்டாட்டி மாதிரி இல்ல. என் பொண்டாட்டி எப்பேற்பட்டவ?
எப்பேற்பட்டவ?
ஒரு கோடி ரூபாயை கொடுத்து அதுக்கு மேலே ஒரு ரூபாய் வச்சு, ஆமா ஒரு கோடி ரூபாய் பணத்தை கொடுத்து அதுக்கு மேல ஒரு ரூபாய் வைக்கணும்.
ஒரு ரூபா வச்சு, ஆ ஆ ஆ ஆ கேட்டா என்ன சொல்லுவா?
வச்சு என்ன சொல்ற அப்படின்னு என் பொண்டாட்டி கேட்டா, என் பொண்டாட்டி என்ன சொல்லுவா தெரியுமா? என் புருஷன் தவிர யாரையும் அந்த இடத்த பார்க்க முடியாது அப்பேற்பட்ட சொல்லுவா. அப்படி சொல்லுவா.
அதே சாமி, அப்பேற்பட்ட பத்தினி நான் என்னைக்கா இருந்தாலும் பாத்துடணும்.
உன்னுடைய பொண்டாட்டி மாதிரி நினைக்காத, என் பொண்டாட்டி பார்த்து தெரிஞ்சுக்க அன்னைக்கு. நண்பா, அப்படி இருந்தாலும் என் மனைவிதான் கண்டு பேருண்ட ராட்சசி,
ஓய் இருந்தாலும் ஆ பேருண்டா ராட்சசி. அப்படி
பேருண்டன் பேரடிச்சு.
சூப்பர் பொருத்தம்.
ம், எனக்கு என்ன வேலை?
ஒரு உங்களுக்கு என்ன விலை?
காணம் செல்வேன், கரடி, புலி, சிங்கம், காட்டானை, சிறுத்தைகள் இதையெல்லாம் வேட்டையாடுவேன்.
செல்வி புலி, ஓ ஆ ஆ ஓ, நீங்க அப்ப புளித்தி அடிப்பீங்களா?
புலி, ஆமா, அதிகமா பசியா இருப்பானு அஞ்சு யானை அப்படியே சுண்டி எறியுவேன்.
புளி அடிப்பீங்களா? ஆ ஆ சுண்டி எறிவீங்க.
ஆமா, அதை கீழே விழாம அப்படியே இலவாட்டா வாட்டி அப்படியே தோலை லேசா கழட்டி அப்படியே லபக்கு லபக்கு லபக்குன்னு சாப்பிடுவான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ லபுக்கு லபுக்குன்னு
ஆமா, அப்படின்னா தான் வரும்.
ஒரு ஊக்கம் கொடுக்கறது.
இப்ப ரொம்ப பசியா இருப்பா, அதனால வேட்டையாடி விட்டோம்.
ஆ ஆ
இப்போ கல்கியா மன்னன் தேடி போக வேண்டும் அல்லவா?
ஆமாங்க, போலாம்.
வரலாமா? போகலாம். அங்க அருணை விட்டு நடந்தான் அருண விட்டு நடந்தான். எங்கடா ஓங்குற? அருணை விட்டு வந்தான் தொண்டு பெருந்த அரணி விட்டு நடந்தான். ஆரண்யமான கானகத்தை விட்டு இப்ப கல்கியாக மண்டம் வந்திருக்கிறோம்.
ஆ ஆமா. ஓய்,
எல்லாருடைய பொண்டாட்டி மாதிரி ஏன் பொண்டாட்டி இல்ல.
அப்புறம்
என் பொண்டாட்டி நான் வேட்டையாடி விட்டு வீட்டுக்கு திரும்பி வரும்போது கல்கியா மண்டம் வரும்போது என் பொண்டாட்டி எனக்கு என்னெல்லாம் பணிவிடை செய்வா,
ஆ வரும்போது என்ன பண்ணுவா? ஆ ஆ அப்படியே தான்.
என்னென்ன செய்வா? அப்படியா? ம்
ஓ
தூர வருகும் போது அவ தூக்கவா ஆலாத்தி கோமாளி வந்துடுவா. ஐயா
ஓய்
வேருண்டா கண்ணி.
ஓய்
தூரம் வரும்போது தூக்குவா ஆலாத்தி,
ஆ
எட்ட வரும்போது ஏந்துவா ஆலாத்தி.
ஏந்து வாங்கலாச்சி.
இன்னைக்கு கல்கா மண்டமே மழை பெஞ்சு ஓஞ்சது போல இருக்குது.
ஆ ஆ ஆமா,
எந்த ஒரு சத்தத்தையும் காணும், எதையும் காணும்.
சத்தத்தை காணோம். ஆ
என்னவா இருக்கும்?
எதுக்கு உள்ள போய் பாரு, உள்ள வந்து பாரு எப்படி இருக்குன்னு.
உள்ள போய் பூந்து பார்க்கலாமா?
போவோம்.
போய் பார்க்கலாம்.
ஐயோ ஐயோ எரியுதே,
என்ன சத்தம் ஆகுது?
உன் பொண்டாட்டிக்கு சனியா இருப்பான்னு நினைக்கிறேன்.
ஐயோ எரியுதே எரியுதே,
சென்னை இல்லடா, இன்னும் சனி நிக்கிறான்.
நிக்கலையா?
அடியே ரஞ்சிதம்,
ஐயோ எரியுதே.
மலையை பிடிச்சிதான் எழுப்புறியா?
அடியே மயிலு,
ஏய், வேற எடுத்து விட்டு எழுப்ப மாட்டா.
அங்கதான பிடிப்பேன் நானு. குயிலு, வாடி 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 தங்கம், வாடி வாடி.
ஐயோ எரியுதே.
அடி பெண்ணு பெண்ணு பேரந்தச்சி, உனக்கு என்ன தூக்கமா? நடிக்கும் உனக்கு நடிக்கும். எரியுதே, என்னடி அட்டு மயிலு? ஐயோ எரியுதே. அடியே ரஞ்சிதம், அடி கொண்டு வந்த தைலமெல்லாம் கொதி கிளம்புதே. அடியே ரஞ்சிதம், எரியுது எரியுதே. நான் என்ன மயிலு, என்னடி போனா அப்படி காணும்? ஐயோ எரியுதே. அடியே குயிலு, ஏ ஏ என் பொண்டாட்டி என்னடி கடவுள கடவுள பச்சை தண்ணியாட்ட ஆடுது.
ஐயோ எரியுதே.
அடி ரஞ்சிதம், கண்ணு மேல கண்ணு பாறை மேல குத்துனா எப்படி இருக்கும்?
ஆமா, கடீர் கடீர்னு டைட்டா இருக்கும்.
கண்ணீர் கண்ணீர் வரும். அப்படி இருக்கக்கூடியது
அட வண்ணம் கட்டு போன பையா ஏன்டா எழுப்புற? வழியில தான் வீட்டை கட்டி வருவோரு போவோருக்கெல்லாம் என்ன பெண்டால வச்சு யாராவது செண்டால பாவி.
என்ன செண்டாள்னா?
யாரோ ஒரு சங்கமா வந்தான்.
அடி உன்னை என்னடி நான் செஞ்ச, ஏண்டி நீ இப்படி ஏசுற?
ஏன்னு கேளு. யாரோ ஒரு சங்கமா வந்தானா, சங்கமா வந்து என்ன செஞ்சான்?
வந்து என்ன செஞ்சோம்?
சுங்கானுக்கு நெருப்பு கேட்டான்.
பாவமே கொடுத்துருக்க வேண்டியதானே?
நான் என்ன ஓம் பொண்டாட்டியாச்சே, நான் என்ன பண்ணேன், அப்படியே கதவு சந்தில இருந்து அப்படியே அசாது இப்படி எட்டி கொடுத்தங்க.
அதானே. அட முகத்தை கூட பாக்கலையா?
ஆஹா, அப்படியே உள்ள
கைய மட்டும் விட்டியா?
ஆமா,
விட்டேன். அவன் என்ன பண்ண அப்படியே இழுத்து போட்டு, ஐயோ நீங்க பண்ணாத இடத்தெல்லாம் பண்ணிவிட்டாங்க, நீ பிடிக்காத இடத்தெல்லாம் புடிச்சுட்டாங்க, நீ பார்க்காத இடத்தெல்லாம் பார்த்துட்டாங்க.
விட்ட கைய என்ன பண்ணும்? அடியா ரஞ்சிதம், அடியா மயிலு, அடியா குயிலு,
ஐயோ சாமி எரியுதே எரியுதே எரியுதே,
உன் கற்பையே பறி கொடுத்துட்டியா?
என் கற்பே போயிடுச்சுங்க.
என்ன போடு போட்டுதான் எரியும்
எப்பா என்ன செஞ்சிருந்தா இப்படி எல்லாம் என் பொண்டாட்டி இந்த கதியில இருப்பா அப்படின்னா என்ன செஞ்சிருப்பான் அவன்?
எரியும்.
ஐயோ எரியுதே.
மயிலு இப்ப சொல்லு, அவன் எங்க போயிருப்பான்? எவ்வளவு தூரம் போயிருப்பான்?
ஒரு காத வழி தூரம், ஒரு காத வழி தூரம் போயிருப்பான், ரெண்டு காத வழி தூரம் போயிருப்பான்.
ஒரே எட்டு தான் இருக்கு, ரெண்டு எட்டு தான்.
அவனை கொண்டு வந்து அவன் சிரசை வெட்டி நம்ம கல்கா மண்டலத்தை கொண்டு முன்னாடி கட்டுங்க. நான் போகும்போது ஒரு கொட்டு, அப்படியே அவன் வெளியே வரும்போது ஒரு கொட்டு, அப்படி கொட்டினா தான் என் மனசு அடங்கும்.
அடி நாதேவி, அடி தேவடியா,
சீக்கிரமா சிரசு வெட்டி எடுத்துக்கிட்டு வாங்க.
இங்க பாரு, நீ சொல்லி நான் ஏதாவது செய்யாத இருந்திருக்கனா?
இல்லையே.
தலையோட தான் வருவேன், தலை இல்லாத வர மாட்டேன் நானு.
ஆமா,
தலையாரமாலம் எழுநூத்தி ரூபா. தலை
ஆட்டு தலையிலடா
வெள்ளாட்டு தலை வேணுமா, செம்பிளி தலை வேணுமா?
தங்கமானுடைய தலை.
அது எங்க போய் வெட்டி
இப்ப வரேன், இப்ப வரேன்,
நான் கல்கா மண்டலத்துல இருக்கிறேன், சீக்கிரமா வெட்டி எடுத்துட்டு வாங்க.
ஆமா,
இப்ப வரேன். எங்க போயிரு ஐயா கேப்பாயன்.
ஆ,
தாண்டி போகாத நில்லடா தாண்டி போயிரு. ஆண்டி எங்க போயிருப்பான்? என்ன தாண்டி போகாத நில்லடா தாண்டி போயிரு. ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ என் பொண்டாட்டி சொன்ன அடையாளம் அவனை. டேய் ஆண்டி பையா, டேய் தாத்து பையா, டேய் செங்கமா, டேய் தவசி, என்ன பரதேசி எவனா கல்யாணம் பண்ணி வச்சிருப்பான்? ஆளெல்லாம் ஆளெல்லாம் நேரத்துல பார்த்து எவன் பொண்டாட்டிய வேலையோட வந்தா எத்தனை பேர் வந்து இது மாதிரி? நீ மட்டும் தானா? இன்னும் யாரா இருக்கிறாங்க?
அந்த அம்மா மாதிரி எரியுது எரியுதுன்னு கிடக்குது.
ஆண்டிபியா என் பொண்டாட்டி பண்ணா சித்திரவதை பண்ணிருக்கிறீ.
ஐயா, ஆல மரம் பிடிக்கதை தோளின் மீது வைத்து சங்குமான் ஆண்டி தவசி என்று என் பின் தொடர்ந்து வருகிறாயே, முதல்ல நீ யாரு, உன் பெயர் என்ன?
எட்டாவது வனத்தில் வாழ்ந்து வருகிற கட்டு பேருண்டு ரட்சிதன், கட்டு பேருண்டு சொல்லி
புருஷன் இந்த எட்டாவது வனத்தில் வாழ்ந்து வரக்கூடிய கண்ட பேரண்ட ராட்சசன் ராட்சசன்.
ஆமா,
உன் மனைவி என்னை தேடி வந்த காரணம்
கண்ட பேரண்டுச்சு. என் பொண்டாட்டி என்ன பண்ண? என் பொண்டாட்டி பண்ணா சித்திரவதை பண்ணிக்கிற, ரத்தமா ஓடிட்டு இருக்குது.
ஆமா.
தலையோட வர சொல்லிக்கிறா, தலையோட வர சொல்லிக்கிறா. உன்னை தலையெடுக்கா போக மாட்டேன், தலையெடுத்துட்டு தான் போவேன்.
பேரண்ட கன்னி செய்த வினையா இது?
வினை இல்லை, அவளை செய்த சித்திரவதை நீ.
ம் ஐயா, தாயாரை கண்டு வந்தேன், நான் தப்பு எதுவும் செய்யவில்லை.
ஓஹோ
பேரண்ட கன்னி என் தாயாரை, என் மாதாவை கண்டு வந்தேன், நான் மறுவார்த்தை பேசவில்லை.
ஓஹோ,
என் வார்த்தை கேட்க வேண்டாம் பேரண்ட ராட்சசனே.
நான் பொண்டாட்டி பாட்டி கேக்குறேனா?
உண்மைதான், ஆனா நிச்சயமாக பெண்ணால கெட்டவரே பேருலகில் கோடி உண்டு.
ஏய், குடலு உருவி போடுவேன்.
நான் ஆடா கெடாயா
என்ன சொன்ன?
வேண்டாமாடா தம்பி பேரண்டா.
ஏய், தம்பினா என்ன மரியாதை?
சகல.
சகல. அது தம்பி எது கூப்பிடுறா? சகலன்னு கூப்பிடியா? என் பொண்டாட்டி வேலை விட்டுலாம். அப்ப சகலன்னு கூப்பிடு.
ஆமா.
எது தம்பிங்கிற?
ஐயா ஐயா பேரண்ட ராட்சசா, பெண் வார்த்தை கேட்க வேண்டாம் பேரண்ட ராட்சசா.
சொல்லு.
பெண்ணால கெட்டவர் பேருலகில் கோடி உண்டு. நான் எல்லா பொம்பளைங்களும் சொல்ல, நம்மளை பெற்றது ஒரு தாய் தான்.
ஆமா.
இந்த உலகத்தில் பெண்களாய் பிறந்தவர்கள் அனைவரையும் நான் குறை சொல்லல.
ம்.
அரக்க குலத்திலே பிறந்த நெருக்கமில்லா நெஞ்சம் கொண்டவர் எவ்வளவோ ஒருவன். ஆயிரத்துல ஒண்ணு கோடியில் ஒண்ணு தப்பு பண்ணதில்ல, அதை தான் குறிப்பிட்டு சொல்றேன்.
ஓஹோ.
ஏன்னா அனைவர்களும் பெண்கள், அனைவரும் அனைவரையும் ஒரே ஒரு ஒரு முகமா சொல்லக்கூடாது அல்லவா?
ஏ, ஆனால கட்டிங்க யாரும் இல்ல, பெண்ணான கட்டிங்க கோடான கோடி பேர் சொல்லிய.
உண்மைதான்.
அந்த கோடி பேர் ஒருத்தருடைய பேர் சொல்ல பார்க்கலாம். நீ தெரிஞ்சா
ஐயா, சீதை என்று பெண் பிறந்தார் சீர்குலைத்தார் ராவணனா. சீதை மேல ஆசைப்பட்டார் ராவணன், சீர்குலைத்தான். என்ன செய்தான்?
ஜலகண்டாபுரம்,
ஓஹோ, மாதவி பெண் பிறந்தார் மதிகுலத்தான் கோவலனா.
சேலம் மாவட்டம்.
ஏர்வாடி பாடி எப்படி?
சாமி சத்தம் போடாதீங்க.
ஆமா, அமைதி அமைதி.
சீதை என்று பெண் பிறந்தால், நான் சீதை அம்மா சொல்ல, சீதைங்கிறது ஒரு பத்தினி தாய் அல்லவா, ஜெகன் மாதா அகில உலகத்தாய். சீதை என்று பெண் பிறந்தான், சீதை மேல ஆசைப்பட்டார் ராவணை. ஏன் ஆசைப்பட்டான்? தங்கை சூர்பனகை சொன்னா, அண்ணா என் மூக்கருத்து என் மாரறுத்து சின்ன பண்ண செஞ்சா ராமே அப்படின்னு பாரு. சபையில வந்து விழுந்தா ரத்தம் சொட்ட சொட்ட. தங்கா சூர்பனக, உன்னை இந்த கோலம் செய்த பாவி யாரு அப்படின்னு ராவணன் கேட்டான். அண்ணா, என்ன செஞ்சது இருக்கட்டும், உனக்கு பொண்டாட்டி மண்டோதரி இல்ல, அங்க தண்டகாரண்ய வனத்திலே சீதை இருக்கிறா, அவதான் உன் பொண்டாட்டி, போய் சிறை எடுத்துட்டு வா அப்படி என்று சொன்னால் யாரு நகை வார்த்தையை கேட்டா ராவணன் தன் தங்கை வார்த்தையை சீதை எடுத்து வந்து சிறை எடுத்து வந்து அசோகவனத்திலே வைத்தான். கடைசியில தன்னை இழந்தான், தன் தம்பிமார்களை இழந்தான், எண்பது வல்ல சேனை இழந்தான். வாலிலே பந்தத்தை கட்டி சிரஞ்சீவி ஆஞ்சநேயர் அந்த சாட்சாத் அனுமந்தன் தென்னிலங்கையை பத்தி எரித்தார். ஒரு பெண்ணால தென்னிலங்கையை பட்டணமே பத்தி எரிந்தது,
சீதையான பெண் பிறந்தால் தென்னிலை அழிந்தது.
அழிந்தது.
சரி,
மாதவியன் பெண் என்று பெண் பிறந்தால் மதுராபுரி அழிந்தது.
மதுரை அழிந்தது.
ஆமா, இந்திரன் கட்டான் பெண்ணால், சந்திரன் கட்டான் பெண்ணால், அதனால தேவேந்திரன் கட்டான் பெண்ணால்.
ஓஹோ, அதனால கேட்காதுங்கிற.
பெண் வார்த்தை கேட்காதே, நான் ஒரு தப்பும் செய்யல உன் மனைவியே, தாய் என்று எண்ணிதான் தப்பித்து வந்தேன்.
அப்படியா? உன் கதை கேட்கவா நான் வந்தேன்.
சரி,
நான் எதுக்கு வந்தேன்? கட்டாமலே குண்டான் நான் கட்ட தலையுமே தானு சாட்சி நான் கட்ட தருணன். ஏய் அடிவியா கட்டாமலே குண்டான் நான் கட்ட தருணன். தலையுமே தானு சாட்சி நான் கட்ட தருணன். தலையா இருக்கா போனா எப்படி பாரு தலைய. ஏய்
யாருங்க தமிழ,
ஏய்
என் தலைக்கு ஆசைப்பட்டா கண்ட பேரண்டிச்சு, இப்ப பேரண்டன் தலையை வெட்டி பாரு பேரண்டிச்சு கிட்ட வீசிக்கிறேன். பேரண்டிச்சுக்கு புத்தி வருதா இல்லையா பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
ஐயோ சாமி சங்குமா ஐயா, அறியாத புத்தியால தெரியாத தவறு செஞ்சிட்டேன். என் கணவர் சிரத்தை வெட்டி இப்படி போட்டீங்களே, என் கணவர் சிரத்துக்கு உயிர் கொடுங்க சாமி.
அம்மா, எத்தனை முறை உன்னிடத்திலே சொன்னேன், பங்காளி ஜெயிப்பதற்கு பாசுபதம் வர வாங்க போறேன், என் எதிராளியை ஜெயிக்க ஈசனிடத்திலே வர வாங்க போறேன். கோடி சரணம் அம்மா, உன்னை கும்பிட்டு நான் பணிகிறேன், என் வழி விடுன்னு சொன்னனே, என் வார்த்தையை கேட்டியா? நீ இப்படி முண்டையாவ போ.
அறியாத புத்தியால தெரியாத தவறு செஞ்சிட்டேன். இப்படி தவத்துக்கு போகும்போது கொலை செஞ்சுட்டு போறீங்களே, கணவருக்கு உயிர் கொடுத்துட்டு போங்க சாமி. ம்
அப்படின்னா எனக்கு ஒரு சத்தியம் செய். இந்த வனத்திலே என்னை போல் இதற்கு மேல அச்சக்காரன் பிச்சைக்காரன் பாடி பரதேசி சாடி சங்கமா யார் வந்தாலும் சரி, என்கிட்ட தவறாய் நடந்தது போல் இனி யாரிடமும் நடக்க மாட்டேன்.
ம் ம்
ஆண்களாய் பார்த்தாலும் அண்ணன் தம்பி அப்படின்னு நினைப்பேன் அப்படின்னு எனக்கு சத்தியம் பண்ணு.
எந்த ஒரு ஆடவனாக இருந்தாலும் சரி, இனிமே நான் ஏழு எடுத்து பார்க்க மாட்டேன்.
வாங்கடா சத்தியம்.
அனைவரும் அண்ணன் தம்பி போல பாவித்து பார்ப்பேன் சாமி. சத்தியமா. நில்லு நில்லு.
என்ன விட்றி, பிடிக்காத விட்றி, அட பிடிக்காதடி,
யார் ஒண்ணு பிடிச்சிட்டு?
உன்னை ஆறா பிடிச்சாங்க.
என்ன பிடிக்கலையா?
சொல்ற இங்க பாருங்க, சங்கமா மேல தப்பு இல்ல, நான் தான் தேன் நினைக்கிறேன், கொஞ்சம் புறங்கையை நக்கிவிட்டேன்.
அப்படின்னா அப்படின்னா என்னன்னு கேளு.
தேவடியா அப்படி என்னடி?
சங்கமா மேல ஆசைப்பட்டு சங்கமா அடை அடையணும்னு சொல்லி நான் தான் சங்கமா மேல ஆசைப்பட்டேன் தவிர சங்கமா மேல எந்த தவறும் கிடையாது. சங்கமா மன்னிச்சிருங்க.
அப்படி பலமுறை சொன்னாரு, பெண் வார்த்தை கேட்காத பேருண்டா அப்படி எத்தனை புத்திமதி சொன்னாரு.
ஆமா, யார் சங்கமா?
ஆமா தேவடியா, உன்னால் தானே அந்த கதியானே.
ஆமா
ஐயா சாமி, அறியாத புத்தியில் தெரியாமல் தவறு செய்துவிட்டேன்.
அவர்கிட்ட எப்படியான்னு இப்பதான் தெரியுதா?
எத்தனையோ வார்த்தை கட்டி பேசினேன்,
சரி
ஆமா
என்ன மன்னிச்சிரு.
ஆகட்டும். ம்
ஆமா, நீ யாரு? இந்த வழியில எத்தனை அச்சக்காரர் பிச்சைக்காரர் பாடி பரதேசி சோங்கு சொங்குமான் கத்தி குத்தி கவி பாடி எத்தனையோ பேர் வரார்கள். உன்னை பார்த்தா ஒரு விதமாக இருக்கின்றது. நீ யாரு, எந்த ஊரு, எங்கே போறீர்கள்?
பேரண்டா, குருநாடு குருகுலத்திலே பிறந்த குந்தியின் மகன் அர்ஜுனன், சரியான சந்திரகுலத்திலே பிறந்த பாண்டு மகாராஜனுக்கு பிறந்தவர்கள் பஞ்ச பாண்டவர் ஐந்தரசர்கள்.
ம் ஓஹோ ஓஹோ,
இருவருக்கு இளையவன், இருவருக்கு மூத்தவன், நடுப்பிறந்த நாயகன். என் பெயர் ஆளால் அழகமனன் அர்ஜுனன். என் பங்காளி ஜெயிப்பதற்கு பாசுபத வரவாங்க போறேன். என் எதிராளி ஜெயிக்க ஈசனிடத்திலே வரவாங்க வெள்ளிகிரிக்கு போகிறேன்.
வெள்ளிங்கிரி போறியா?
சிவனிடத்திலே கடோரமாய் தவங்களை செய்து வரவாங்க போய் கொண்டிருக்கிறேன்.
சாமி, வெள்ளிங்கிரி என்றால் சர்வசாதாரணம் அல்ல.
ம் சரி.
இங்கிருந்து இன்னும் நீண்ட காலவழி தூரம் போகணும்.
ம் இன்னும் எத்தனையோ வனங்களை.
எத்தனையோ காலவழி தூரம்,
ஆமா, நெடிய தூரம் போகணும்,
சரி.
காலவழி தூரம்.
ஓஹோ.
அதனால நீங்கள் இப்படியே நடந்து போக வேண்டாம் என்று காந்தரபுரம் இருக்கிறது, அது மேல ஏறி அமர்ந்தால் அச்சமே கொண்டு போய் வெள்ளிங்கிரி விடும்.
ம் சரி. ம்
நொடி பொழுதில் போய் விடலாம்.
தருகிறேன், வாங்கி செல்லுங்களேன்.
ஐயா பேரண்டா, புரவி மீது ஏறி சென்று தவம் செய்தா மன இறங்கி சிவன் வரம் தர மாட்டார்.
ஓஹோ
நான் கால்நடையா நடந்தே போறேன். குதிரை தரன்னு சொன்னதுக்கு மிக்க நன்றி. ஆனால் ஒன்று, வேறு ஏதாவது கேளுங்க.
சாமி, அதுவும் இல்லாம இவளை எப்ப திருமணம் செஞ்சன அப்ப ஒரு புழு பூச்சி கூட இல்லைங்க.
ஆமா,
முகத்துல, இவ
யாரு வாரத்துல
என் வயிற்றுலங்க
சண்டா வரம் சந்தையில மூலையில இருக்குது பாரு கடை, டீ கடை, நல்லா சூடா பலகாரம் போடுவாங்க. சொல்றேன்டா, இதெல்லாம் நானே சொல்லிட்டு இருப்பேன்.
புழு பூச்சா அங்க போய் வடை வாங்கி தின்னு சொல்லு. புழு
சூடா மசாலா வடை புழு பூச்சி வராதுங்க, குழம்பு வர வேணுங்க.
அதுல சாமி குழந்தை வரும், குழந்தை வரும்.
ஆடா, ஒரு ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ இல்ல
ஆமா
ஏதோ ஒண்ணு
அப்படி
மாட்டாச்சுப்பத்திரி கூட்டி போய் ஊசி போட்டு கூட்டிட்டு வா.
அதுவும் போட்டு பார்த்துட்டா
ஏன்னா சிந்து மாடாவ எண்ணெய் வச்சு போடுறதுக்கு சிந்து மாட்டுக்கு தாண்டா போடுவாங்க.
அதானே. சரி விடு.
நான் கைவன்.
ஆமா,
அதாவது உங்களுக்கு இருவருக்கு திருமணம் நடந்து ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ இல்லை.
ஆமா,
ஒரு குழந்தை வரம் இருந்திருந்தால் இந்த கன்னி இந்த குற்றத்தை செய்திருக்க மாட்டார்.
இவ்வளவு செய்திருக்க மாட்டேன்.
அதனால உங்களுக்கு ஆண் குழந்தை வரம் வாங்கி வரேன்.
உண்மைதான்.
அது மட்டுமா, இவ்வளவு தின்னாலும் பசி அடங்க மாட்டேங்குது,
அப்படியா?
அரை வயிறு பசி தாங்க அடங்குது, பசி தீரவில்லை.
பசி தீரவில்லை. சரி, உங்களுக்கு பசி தீருவதற்கு வரம் வாங்கி வரேன்.
தாகமும் தீரவில்லை எவ்வளவு தண்ணி குடிச்சாலும்.
சரி, தாகம் தீருவதற்கு வரம் வாங்கி வரேன்.
அது இல்லாமல் இங்க பாருங்கள்,
சரி,
சரி. ம் உண்மைதான்.
இன்று என் உயிரை காத்த உத்தமன் என்றா இருந்தாலும் உங்களுக்கு ஒரு ஆபத்து இருந்தா இன்றல்ல என்றா இருந்தாலும் வேறுண்டா என்று ஒரு குரலோசை கொடுத்தா அச்சமயமே என்னுடைய படைப்பட்டாளத்தோடு உன்னுடைய ஆபத்தை நான் காப்பேன்.
ஆஹா. ஓஹோ. சரி. ம் பேரண்டா, நான் வர வாங்கி வந்த பின் ஒரு நாளைக்கு எனக்கு என் பங்காளிகளுக்கு சண்டை ஏற்படும்.
படையோடு வருகிறோம்.
அப்படி யுத்தம் ஏற்பட்டா பேரண்டா என்ற ஒரு அபயக்குரல் கொடுத்தா உங்க அரக்கர் படையோடு வந்து ஒரு நாள் சண்டைக்கு எனக்கு உதவினா அதே எனக்கு பெருமுதல்.
என் உயிரை காத்த உத்தமனை உன்னுடைய உயிரை நான் காப்பேன்.
அப்படி ஆகட்டும், சென்று
நிச்சயமாக
போய் வரேன்.
வாருங்கள்.
நிச்சயம் ஆண் குழந்தை வர உங்களுக்கு வாங்கி வருகிறேன்.
ஆகட்டும் சாமி. ஏ ஏ தேவடியா போடி உள்ள
சென்று வாருங்கள். போதையா, நீ உள்ள கூப்பிட்டு அடிச்சிருந்தானே, எதுக்கு இப்படி பண்ற?
குத்தல குத்தல அப்படியே
வாடா காமாலையா போலாம்.
ஜலகண்டாபுரம் அருகில்.
போய் கூட்டிட்டு வர ரெண்டு பேரும் கல்ல எடுத்து.
அதாவது எட்டாவது கண்ட பேரண்ட வனத்தை விட்டு அர்ஜுனன் ஒன்பதாவது ரதிமோகினி வனம் செல்கிறான்.
ஆமா,
பத்தாவது பேரண்ட வனம் பேரண்டச்சி வனம் செல்கிறான்.
சரி
பத்து வனங்களை கடந்த அர்ஜுனன் பதினோராவது இந்திரலீலாவனத்திலே சென்று தன்னுடைய தோல்னா பயில இருக்கக்கூடிய திருநீரை எடுத்து கன்னிப்புத்தருகிலே வட்டப்பாறை இருக்கிறது, அந்த வட்டப்பாறை மீது போடுகிறார்.
சரி,
அதுல தொண்ணூத்தி எட்டு அடி கம்பம் வளர்ந்து நிற்குது. கம்பத்துக்கு மேல செங்கலனி, செவரளிப்பு, எலுமிச்சங்கனி, வெத்தலை, களிப்பாக்கு, கடுகு, கடுகின் மீது செப்பூசி நிறுத்தி இப்ப அர்ஜுனன் கட கம்பத்தின் மீது ஏறி நின்று கடோரமாய் தவங்களை செய்ய விதங்காங்க.
செப்பூஸ்.